வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் பெரும் தனக்கார யோகத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும். ஏனெனில் இக்கலியுலகில் பெருந்தனத்தை வாரி வழங்கக்கூடிய முதல் தரமான ராஜயோகத்தை செய்வது ராகுவுக்கு நிகர் கரும்பாம்பு ராகுவே. ஒளிக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், சந்திர பகவான் கூட பலத்தை இழக்க வைக்கும் பவர் வல்லமை இந்த ராகுவுக்கு உண்டு. கேது ஞானத்தை கொடுக்க கொடுத்து நல்ல புத்தியையும் சாதகத்தையும் கொடுக்கும். ஆனால் ராகு யோகத்தையும் போகத்தையும் கொடுத்து இக்கலியுகில் வாழ்வதற்கென தன்னம்பிக்கையையும் மிக பெரு சாதுரியத்தையும் ஏன் துணிச்சலையும் தரும், பராக்கிரமம் தரும் வல்லமுள்ள நவக்கிரகங்கள் நாயகன் ராகு பகவான். அப்படிப்பட்ட ராகு பகவான் தான் இந்த உலகை இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆளுகின்றார். இந்த எலக்ட்ரானிக் துறை, ஐடி துறை, தொழில்நுட்ப பங்குகள் மற்றும் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய அந்த பிட்காயின் போன்ற பங்கு வர்த்தகம் அனைத்தும் இந்த ராகுவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இன்று உலகம் மிகப்பெரிய போர் நடக்கும் தீவிரவாத இயக்கத்துக்கும் காரணம் ராகு பகவானே. ஒரு உலகத்திற்கு மிகப்பெரிய பாதுகாவலராகவும் மிகப்பெரும் யோகக்காரம் இந்த ராகு பகவான் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தால் ஒரு ஜாதகன் உயர்நிலையை அடைய முடியும். பொதுவாகவே ராகு பகவானுக்கு சொந்த வீடு இல்லை என்று பல நூல்களில் சொல்லப்படுகின்றன. இருந்த போதிலும் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும் பாம்பு அவர் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவர் செயல்பட ஆயத்தமாகின்றார். செவ்வாய் வீட்டில் இருந்தால் செவ்வாயை போல் செயல்படுவார், குரு வீட்டில் இருந்தால் குருவை போல் செயல்படுவார், சனி வீட்டில் இருந்தால் சனியை போல் செயல்படுவார். அந்த வகையில் ஒரு ஜாதகருக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தில் இருப்பது அதீத சிறப்பு. மேலும் கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடங்களில் இருப்பது அதுவும் சிறப்பு. மேலும் பத பதினொன்றாம் இடம் என்று லாபஸ்தானங்களிலும், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய காரிய ஜெயத்தை வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸை தீர்க்கக்கூடிய இடங்களில் ஆறாம் இடத்திற்கு எதிரியை பந்தாடும் வல்லமை பெற்றவராகவும் எதிலும் பராக்கிரமப்பட்டவராக இந்த ஜாதகருக்கு வலம் வருவதற்கு ஒரு துணிச்சலை கொடுப்பார். மூன்றாம் இடத்தில் இருக்கும்பொழுது முயற்சி ஸ்தானங்களில் பந்தாடி மிகப்பெரிய காரிய சாதனையை கொடுக்கக்கூடிய யோகத்தையும் இந்த ராகு பகவான் கொடுப்பார். பொதுவாகவே ஒவ்வொரு நவக்கிரகத்திற்கும் திக்பலம் பெறுகின்றார்கள். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்தில்தான் திக்பலம் மிகப்பெரிய வலிமை பெறுகின்றார்கள். குரு பகவானும் புதன் பகவானும் லக்னம் என்று சொல்லக்கூடிய உயிர் ஸ்தானத்திலேயே இவர்கள் திக்பலம் பெறுகின்றார்கள். சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தான கேந்திரத்தில் திக்பலம் பெறுகிறார்கள். கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் ச கேது பகவானும் சனீஸ்வர பகவானும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதாள வீட்டில் தான் அவர்கள் திக்பலம் பெறுகின்றார்கள். அந்த வகையில் இந்த ராகுவுக்கு மிகவும் சூட்சுமமான இடம் என்று சொல்லப்படும் பொழுது பல நூல்களில் விருச்சிகமே அவருக்கு மிக பெரும் புனித இடமாக மிக பெரும் சூட்சுமந்த பலம் பிறந்த வீடாகவும் இருக்கிறது. காலபுருஷனுக்கு எட்டாவது வீடாக வருகிறது விருச்சிக வீடு. இந்த விருச்சிக வீடு மறைமுக இல்பொருள் புதைபொருள் ரகசியங்களை உள்ளடக்கிய வீடு பாதாளம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாதாளம் என்று சொல்லக்கூடிய ரகசியத்தில் தான் புதைப்பொருள் ரகசியம், பூமியில் புதைக்க இருக்கும் மறைபொருள் ரகசியம் இருக்கும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த உலகத்தில் மிகவும் மறைபொருள் ரகசியங்களை சேர்க்கக்கூடிய யோகமும் அவர்களுக்கு மிகப்பெரிய தனபாக்கிய யோகமும் இயற்கையாகவே அமைந்து விடுகின்றது. அந்த வகையில் இந்த க கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இந்த விருச்சிகத்து தான் அதி உச்சம் அடைகின்றார். அங்கு அனுசம் நட்சத்திரமும் விசாகம் நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய விசாகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் பெரும் தனத்தை தரக்கூடிய காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரிய நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரம் புதன் பகவான் நட்சத்திரமும் அனுசம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷன் பத்து கூடிய சனீஸ்வர பத்து நட்சத்திரமும் இருப்பது சிறப்பு. இப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு மனிதருக்கு நல்ல நிலையில் வேலை செய்ய வேண்டும் என்றால் அவர் இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்துக்குரிய கிரகங்களின் சாரம் ஏறியிருக்க வேண்டும். அல்லது புஷ்கரணை நவாம்சம் பெற்ற கிரகங்களின் சாரம் ஏறியிருக்க வேண்டும். பொதுவாக ரிஷப லக்கணம் என்று எடுத்துக்கொள்வோம். இந்த ரிஷப லக்கண ஜாதகருக்கு ராகு பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் விருச்சிகத்தில் அதி உச்சம் அடைகின்றார். அதுவும் விசாகம் நான்காம் பாகத்தில் உச்சம் அடைகின்றார். எப்படி உச்சம் அடையும் பொழுது அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் குரு பகவான் சாரம். குரு பகவான் அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு எங்கு இருப்பது என்று பார்க்க வேண்டும். பொதுவாக இந்த ரிஷபலக்கணத்துக்கு குரு பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய இரண்டு காரகத்தை வைக்கின்றார். எட்டு பதினொன்று படபரஸ்தானம்.
இந்த ரிஷபலக்கணத்துக்கு குரு பகவான் எந்த நிலையிலும் இவர் மறைந்திருக்க வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம். இவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்தால் மிக பெரும் பணயோகத்தையும் மாடி வீடு யோகத்தையும் மிக பெரும் பணக்கார யோகத்தையும் பொன்னாபரண யோகத்தை, ஏன் கிலோ கணக்கில் தங்கத்தை வாங்கி குவிக்கக்கூடிய யோகத்தை இந்த ரிஷபலக்கணக்காரர்களுக்கு இந்த ராகு திசையில் இந்த குரு பகவான் செய்திடுவார். இது நிதர்சனமான ஒன்று. இதை எவரும் மாற்ற முடியாது. ஏனெனில் ராகு பகவான் ஒரு ஜாதகருக்கு பதினெட்டு வருட காலங்களில் ஆறு வருடங்கள் சுக்கிரனை போலும், ஆறு வருடம் புதனை போலும், ஆறு வருடம் சனீஸ்வரனை போலும் பதினெட்டு வருடங்கள் மாறி மாறி பலனை கொடுக்க ராஜயோகத்தை செய்ய ஆயத்தமாகிறார். ஆக மொத்தத்தில் முதல் முதலாக வரும் இந்த ஆறு வருட காலங்களில் எழுபத்தி ரெண்டு மாதங்களில் இந்த ராகு பகவான் கரும்பாம்பு உங்கள் என்ன ஆசை அபிலாசைகளை தீர்த்து வைக்க அதற்கான காரிய சித்தியில் இறங்கிவிடுவார். நீங்கள் முற்பிறவியில் செய்த நல்ல பலனின் காரணமாகத்தான் இந்த பிறவியில் ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் அவர் இருக்கும் இடத்தை எடுத்துக்கொள்வார். அவர் முற்பிறவியில் நீங்கள் பிறவியில் நல்ல கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்றால் மட்டுமே ராகு நல்ல நிலையில் இருப்பார். ஆக மொத்தத்தில் இப்படிப்பட்ட ராகு புஷ்கரண மாம்சம் என்று சொல்லும்போது இந்த விருச்சிகத்தை விசாக நான்காம் பாதத்தில் குருவின் சாரம் பெறுகின்றது. அப்படி பெறும்பொழுது இந்த ரிதபல கணக்கு ஜாதகருக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்குரிய குருவாம் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் போது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. இந்த விபரீத ராஜயோகம் எப்பொழுது வேலை செய்யும் என்றால் குருதிசை குரு புத்தி குரு சாரம் பெற்ற நவக்கிரகங்கள் அமைப்பின்படி இருக்கின்ற காரணங்களால் குருவை போல் செயல்படும். அப்போ இந்த ராகு திசை மத்திய வயதுக்கு மேல் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த பதினெட்டு வருட காலங்களில் குருவை போல் செயல்படுவார். குருவின் காரகத்துவம் என்ன என்று வைத்து கொண்டால் குரு பகவான் பெரும்பணத்துக்கு சொந்தக்காரர், சுக்கிர பகவான் லட்சங்களுக்கு சொந்தக்காரர், குரு பகவான் பல கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்கும் தன சாதுரிய நல்ல எண்ணங்களையும் தூய உள்ளங்களையும் கொடுத்து அந்த குரு பகவான் குபேர பகவான் உங்களுக்கு பொன்னாபரண யோகங்களையும் மண்ணாபரண யோகங்களையும் இகலோக சுகபோகங்களை குவித்து உங்களை ஒரு மிக பெரும் மாமனிதராக வைத்து விடுவார். அந்த வகையில் குருவுக்கு நிகர் குருவே. அதனால்தான் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் நவக்கிரகங்களில் முழு சுபராக இருக்கின்றார். அந்த வகையில் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வது போல இந்த ரிஷப லக்கண ஜாதகருக்கு இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில், அதாவது பாதாள வீட்டில் விருச்சிகத்தில் வரும்பொழுது இந்த ராகு பகவான் குருவை போல் செயல்படுவார். குரு ஏற்கனவே ரிஷபலக்கணத்துக்கு எட்டுக்கு ப பதினொன்றுக்குரிய பன்னெண்டாம் விபரீத ராஜயோகம். இந்த பதினெட்டு வருட காலங்கள் இது குருவின் காரகத்தை கொடுக்கக்கூடிய பணம், குருவின் காரத்தை கொடுத்து பொன்னாபரணம், குருவின் காரத்தை கொடுக்கக்கூடிய கட்டிட அமைப்பு, நிதி வசதி, பினான்ஸ் சர்க்கிள் மிகப்பெரிய திருப்தியை கொடுத்து இவர்களை மற்றவர்களுக்கு முன் அவமானங்களிலிருந்து வெட்கங்களிலிருந்து இவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து விடுவார். அப்போ ஏழும் என்று எனக்கு சொல்ல கேந்திரம் என்று சொல்லும் பொழுது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாம் ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோ முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரிய தன்னம்பிக்கை மகிமை பெற்று மிகப்பெரிய குபேரனாக மெகா தனவந்தராக இந்த ராகுதசையில் பதினெட்டு வருட காலங்களில் நிதர்சனமான பெரும் பணம் படைத்தவராக இந்த குபேர பகவானும் குரு பகவானும் உங்களை வர வைப்பது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மறுக்க முடியாது, மாற்ற முடியாது. ஏனெனில் ராகு ஒரு துணிச்சல்காரன், ஒரு அசாத்தியமான குருட்டு தைரியத்தை கொடுத்து உங்கள் இந்த பதினெட்டு வார காலங்களில் மிகப்பெரிய சாதுரியம் தன்னம்பிக்கை படைத்தவனாக, ஏன் உலகம் போற்றும் உத்தமராக, ஏன் மிகப்பெரிய மெகா தனவந்தர் பட்டியலில் உங்களை வர வைத்து விடுவார். அந்த வகையில் அந்த புஷ்கரசாரம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த ரிஷப லக்கணத்துக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் பூர்வ புண்ணியாதிபதி புதன் பகவான் கன்னிராசியில் அதி உச்சம் பெற வேண்டும். அந்த கன்னிராசியில் அதி உச்சம் பெற்று அதுவும் புஷ்கரணி நவாம்ச சாரம் அஸ்தம் சாரம் பெற்றிருந்தால் இன்னும் யோகம். அந்த வகையில் இந்த ராகு பகவானுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் யோகாதிபதி புதன் உட்கார்ந்திருக்கும் பொழுது இந்த ராகு மிகவும் யோகத்தை அதிகமாக வேலை செய்ய ஆயத்தமாகி விடுவார். மேலும் இந்த ரிஷபலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் இந்த ராகுவுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக வீட்டில் உட்கார்ந்திருந்து கடகத்துக்கு ஐந்தில் ராகு என்று வரும் பொழுது இந்த ராகு துணிச்சலாக இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டங்களில் மண்ணாபரண யோகத்தையும் பொன்னாபரண யோகத்தையும் புதையல் யோகத்தையும் கொடுக்க ரெடி ஆகி விடுவார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்லுவது போல அவர் பணத்தை கொடுக்க ஆயத்தம் ஆகிவிடுவார். பணம் எந்த வழியில் வரும் என்று தெரியாது. பல வழிகளில் இவர்களுக்கு தண்ணீர் போல் வரக்கூடிய சூழ்நிலையை இப்படிப்பட்ட ஜாதகருக்கு ராகு பகவான் கொடுத்தே தீர்வார். இவர் இவர்களை பெற்று இவர் ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பேற்பட்ட மனிதராக வருவது நல்ல சிந்தனையும் நல்ல இயற்கை வளம் பொருந்திய இறைவனின் அப்பன் முருகப்பெருமானின் அருள் இருந்தால் மட்டும்தான் இவர்களின் வாழ்க்கையில் இந்த ராகு திசையில் பொன்னாபரணத்தையும் மண்ணாபரணத்தையும் குவிக்க முடியும். இல்லையெனில் இந்த பெரும் பணம் வரும்போது இவருக்கு நல்ல சிந்தனை, சீர்கேடான சிந்தனைகள் ஏற்பட்டு பணம் விரயம் ஏற்பட்டு வாழ்க்கை விரக்தியாய் ஏற்படும். அந்த வகையில் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகம் நித்தம் இருக்க வேண்டும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினம் ஒருவர் எவர் ஒருவர் இந்த ராகு திசை நடக்கும் பொழுது இருபத்தி நான்கு முறை எழுதுகின்றார்களோ அல்லது இருபத்தி நான்கு முறை சொல்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஆறாய் பெருகி நூறாய் பெருகி என்றென்று நிதர்சனமாக இவர்கள் மெகா தனவந்தராய் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பித்ருதோஷம் இல்லாமல் இருக்க குலதெய்வத்தின் குருவர்களை அடிக்கடி இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் குருவர்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது இன்னும் யோகம் வருத்தி. மேலும் இந்த பதினெட்டு வருட காலங்களில் சித்தர்களை பிடித்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பிடித்த நட்சத்திர சித்தரை பிடித்துக் கொள்ளலாம். உதாரணமாக சிம்மராசியில் ஒரு ஜாதகர் பிறந்தார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த சிம்மராசிக்கு அவர் மகம் பூரம் உத்தரமாக இருந்தால் அவருடைய சித்த ஸ்ரீ ராமதேவர் சித்தர். இந்த ஸ்ரீ ராமதேவர் சித்தர் மதுரை மாவட்டம் ஸ்ரீ கள்ளழகர் கோயிலுக்கு மேல் மூவாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல் இருக்கும் இந்த ராமதேவர் சித்தரை சென்று நேரில் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அவருடைய ஆல்பத்தை வீட்டில் வைத்து ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக, ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை இந்த காலகட்டங்களில் சொல்லும் பொழுது பொன் ஆபரண யோகம் இந்த ஜாதகருக்கு நிதர்சனமாக கிட்டும். ஆக மொத்தத்தில் இந்த ராகு பகவான் இந்த பதினெட்டு வருட காலங்களில் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட நிலையில் இருப்பது உத்தமம். இப்படிப்பட்ட ஜாதகர்கள் பல லட்சம் ஜாதகத்தை ஆராய்ந்து பண்ணி பார்த்தால் சில நூறு ஜாதகங்களே அமையும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ராகு வேலை செய்ய வேண்டும் என்றால் அமாவாசை யோகத்தில் பிறந்திருந்தால் அதீத தன யோகத்தை செய்யும். அதுவும் அமாவாசை யோகத்தில் பிறந்தது மட்டுமில்லாமல் சதுர்த்த செய்தியில் இருந்தாலும் ராகு வேலை செய்யும். ஏனெனில் ராகு பகவான், சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான் இவர்கள் எல்லாம் ஒரு அசுர கூட்டணியில் உள்ளவர்கள். மேலும் இந்த ராகு வேலை செய்யப்படும் என்றால் அம்சம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் ராகு பகவான், சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று மெகா கூட்டணிகள் பணக்கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு அமைந்துவிட்டால் இந்த பதினெட்டு வருட காலங்களில் வெளிநாட்டு கரன்சிகளால் எண்ணக்கூடிய மகா பாக்கிய யோகம் ஏற்பட்டு டாலர் வருமானத்தையும் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு வருமானத்தையும் மிக விரைவில் பெற்று மெகா தனவந்தரால் லட்சங்களில் ஆரம்பிக்கும் இவர்கள் வாழ்க்கை லட்சம் கோடியாய் வரக்கூடிய யோகத்தை இந்த பதினெட்டு வருட காலங்களை கொடுத்து இந்த உலகத்தில் இவர் யார் என்பதை நிரூபிக்க கரும்பாம்பி என்று சொல்வார் ராகு இந்த கால் நல்ல தைரியத்தையும் நல்ல சுகபோகத்தையும் நல்ல வைபோக சுகத்தையும் பணக்கார யோகத்தை தந்து அனைவரும் மெச்சக்கூடிய ஆளுயர மாலைக்கு பதவி யோகத்தை தருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.